வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிந்தாமணி வறுவல். அதாவது ஒருவர் சாப்பிடும் அளவுக்கு சிந்தாமணி வறுவல் எப்படி போடுறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஆசாரியார் வறுவல்னு சொல்லுவாங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 1/4 கிலோ கறி எடுத்துக்கோங்க. நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. நான் 5 காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. நான் நாட்டுக்கோழி 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். அதை ஃபோன்லெஸ்ஸாக வெட்டியிருக்கேன். நீங்களும் அப்படி ஃபோன்லெஸ்ஸாக வாங்கிக்கோங்க. அப்புறம் வானொலி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதையும் மிளகாய் போட்டு நல்லா கிளறி விடுங்க. மிளகாய் நல்லா பொன் நிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கிட்டு இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எண்ணெயாக எந்த எண்ணெய்னு பார்க்குறக்கு ஈஸியாக கண்டுக்கலாம். இப்படி நுர தள்ளிக்கிட்டு வந்ததுன்னா அது ஒரிஜினல் எண்ணெய்னு அர்த்தம். அந்த எண்ணெயில் ஒன்றுமில்லாத அப்படியே இருந்ததுன்னா அது ஒரிஜினல் இல்லை, கலப்படம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வணக்குங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் நாம் வெட்டி வச்சுருக்கிற அந்த கறியை உள்ளே போட்டு நல்லா கறி வெள்ளை கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா போட்டு வணக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு வணக்கு வணக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கறி முழுகிற அளவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி ஊற்றி இருக்கிறேன்னு பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றினாலும் சல்லுன்னு போயிரு கறி. லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததையுமே உங்களுக்கு எவ்வளவு தேவையோ தேவையான அளவு உப்பை போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஃபஸ்ட்டே போடக்கூடாது. நல்லா வணக்கி விட்டு தண்ணி ஊற்றி வேகிற போது உப்பு சேர்த்துக்கோணும். அப்போ தான் அது கறியில் நல்லா பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கறி நல்லா வதங்கி நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அநேகமாக ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்ட்டாக இருக்குது. கறி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அந்த மிளகாயுடைய கலர் கறியில் எப்படி இறங்கி இருக்குது பாருங்க.
சாப்பாட்டுக்கு போட்டுக்கிறவைய போது கரெக்டாக இருக்குது. இறக்கிடுங்க. கறி மட்டும் சாப்பிட்றவைய இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சு இறக்கிக்கலாம். கம கமன்னு நாட்டுக்கோழி சிந்தாமணி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.